வணக்கம் மக்களே, இது புவாஸ் கிச்சனின் இன்றைய சமையல் நிகழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னா பழுத்த மிளகா வாங்கியிருக்கேன். இந்த பழுத்த மிளகாவை எப்படி காஞ்ச மிளகாவா நம்ம வரமிளகா ச எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வரமிளகாயா எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் கூட இப்படி பழுத்த மிளகாவை காய வச்சா வரமிளகாவாயிடும் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. இதே இந்த மெத்தடில் செஞ்சாதான் அது காஞ்ச மிளகாவாகும். அதை இப்போ பார்க்கலாம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கிறோம். வாணலில் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதை கொதிக்க வச்சுட்டு வந்து பார்ப்போம். பாருங்க, தண்ணி நல்லா கொதி வருது. இன்னும் நல்லா கொதிக்கணுங்க. நல்லா அப்படியே தளபுல தளபுல தளபுலன்னு கொதிச்சு வரணும். நல்லா இப்படி கொதிக்கிற ஸ்டேஜில் இருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மிளகா எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கணும். நம்ம இதை எதுவுமே செய்ய வேணாங்க. அப்படியே வாங்கினதை அதில் ஏதாச்சும் அழுகல் இருக்கா சொத்தை இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதாங்க. இதில் லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. எந்த பொருளுமே கொஞ்சம் உப்பு சேர்க்கும் போது அது வீணாக போகாமல் இருக்குங்க. இது ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்க போகிறது இல்லை. அது என்ன ஒரு நாலஞ்சு வாட்டி சட்னி அரைச்சா சரியாக போயிடும். இருந்தாலும் நிறையா இது மாதிரி செஞ்சுனீங்கன்னா செஞ்சிங்கன்னா யூஸ் ஆகும். அதுக்காக தான் சொன்னேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வேகணுங்க. மிளகா நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சுருங்க. ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம மூடியை திறந்து பார்ப்போங்க. ஃபைவ் நிமிஷம் ஆகலை, மூணு நிமிஷம் தான் ஆயிருக்கு. இருந்தாலும் அப்போ திறந்து பார்ப்போம். ஏன்னா சமயத்தில் அதாவது பழுத்ததுலேயே புது மிளகாவாக இருந்துச்சுன்னா டக்குன்னு அப்படியே குழஞ்ச மாதிரி போயிடும் வெந்து. இது கொஞ்சம் இப்படி தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாக இருக்கணுங்க. இது இன்னும் சாஃப்டாக இல்லை, ஹார்டாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிறீங்க. அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், அதுக்கு மேலே வேணாம். இது வாங்கி இப்போ ஒரு நாலு நாள் ஆச்சுங்க. அதனால செத்த நாள் வெந்தாதான் அது காஞ்ச மிளகா நல்லாயிருக்கும்.
இப்போ திறந்து பார்ப்போங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம நிறுத்திடலாங்க. அடுப்பை நிறுத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அடுப்பை நிறுத்திட்டு அந்த ஆவிலே அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போங்க அதை. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மிளகா பாருங்க, நம்ம நிறுத்திட்டு மூடி வச்சிருந்தோமா, அப்படியே லைட்டாக எல்லாம் சப்ப சப்பையாக சுருங்கி போன மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ இதை எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு வெயிலில் வச்சு காய வைக்க வேண்டியதுதாங்க. இப்படி காய எடுத்து காய வச்சோம்னா நம்ம வர மிளகான்னு சொல்லுவாங்க, சில பேர் காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நம்ம காஞ்ச மிளகாய் ரெடிங்க. இதை காய வச்சுட்டு நான் சொல்கிறேன். பழுத்த மிளகாவை வேக வச்சு வச்சுருந்தோம்லங்க, அந்த மிளகா இப்போ ஒரு வாரமாக காய வச்சு வச்சுருக்கேன். அந்த காய வச்ச மிளகாய் எப்படி காஞ்ச மிளகாய் இருக்குன்னு சில பேர் காஞ்ச மிளகாம்பாங்க, வர மிளகாம்பாங்க, ஒவ்வொரு ஊர் பட்டை மிளகாம்பாங்க. அந்த ம கடையில் வாங்குறோம்லங்க, அந்த மிளகா தான் இது. இப்படி தாங்க காஞ்ச மிளகாய் செய்கிறாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி மக்களே.